உலக முதலுதவி தினத்தை முன்னிட்டு கோல்டன் ஆர்மியுடன் வி.எல்.பி கல்லூரி புரிந்துணர்வு ஒப்பந்தம். உலக முதலுதவி தினத்தை நினைவுகூரும் வகையில் அலர்ட் கோவைப்புதூரில் உள்ள வி.எல்.பி. ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து அலர்ட் கோல்டன் ஆர்மியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. வி.எல்.பி. ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அலர்ட் கோல்டன் ஆர்மி கிளப் தொடங்கப்பட்டது. புரிந்துணர்வு ஒப்பந்த பரிமாற்றத்தை தொடர்ந்து அலர்ட் கோல்டன் ஆர்மி கிளப் கல்லூரியில் திறக்கப்பட்டது. இந்த முயற்சியின் முதல் கட்டத்தில் 1,500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சியிலிருந்து பயனடைந்தனர். வரவிருக்கும் வாரங்களில் முழு மாணவர் அமைப்பையும் விரிவுபடுத்தவும் திட்டமிட்டுள்ளனர். இந்த முயற்சி பொது இடங்களில் மருத்துவ அவசர நிலைகளின் போது உடனடியாக பதிலளிக்க அத்தியாவசிய அறிவு மற்றும் திறன்களை கொண்ட நல்ல முறை என்று அழைக்கப்படும் சமூகத்தில் முதல் பதிலளிப்பவர்களின் தலைமுறையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பயிற்சி அமர்வுகள் மருத்துவ அவசர நிலைகள் மற்றும் முதல் பதிலளிப்பவரின் பங்கை புரிந்து கொள்வது, நல்ல சமாரிய சட்டம், மனித உடலின் முக்கிய அம்சங்கள், அவசர கால சூழ்நிலைகளில் முக்கியமாக செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை, இரத்தப்போக்கு வகைகள் மற்றும் அவற்றின் மேலாண்மை, எலும்பு முறிவுகள் மற்றும் மூச்சுத் திணறலை கையாளுதல், அடிப்படை உயிர் ஆதரவு மற்றும் மீட்பு நிலை மற்றும் இருதய நுரையீரல் மறுமலர்ச்சி போன்ற முக்கியமான பகுதிகளை உள்ளடக்கியது. இந்த திட்டம் உயிர்காக்கும் திறன்களை வழங்கியது மட்டுமல்லாமல் அவசர நிலைகளின் போது முன்மாதிரிகளாகவும் நிஜ வாழ்க்கை ஹீரோக்களாகவும் பணியாற்ற மாணவர்களுக்கு அதிகாரம் அளித்தது. இந்த முயற்சி 2007ஆம் ஆண்டில் டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவரை அவசர சிகிச்சையில் பயிற்றுவித்தல் என்ற அலர்ட்டின் நீண்ட கால தொலைநோக்கு பார்வையுடன் ஒத்துப்போகிறது. இத்தகைய முயற்சிகள் மூலம் அவசர நிலைகளின் பொழுது தடுக்கக்கூடிய இறப்புகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டு முதலில் பதிலளிப்பவர்களின் தேசத்தை உருவாக்குவதற்கு அலர்ட் தொடர்ந்து செயல்படுகிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடுதல் மற்றும் தொடக்க நிகழ்வில் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் செயலர் ஜெய்ஸ்ரீ சூரியகுமார், கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் முனைவர் து பிருந்தா, முதல்வர் முனைவர் தா கலைவாணி, அலர்ட்டின் நிறுவனர் அறங்காவலர் கலா பாலசுந்தரம் மற்றும் அலர்ட்டின் இணை நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் ராஜேஷ் ஆர் திரிவேதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.